சாய்ராம் வணக்கம். திங்கட்கிழமை 13ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை தரிசனத்தை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. மணி 3:30 மணி. ஆரத்திக்கு எல்லாம் தயார் பண்ணின்னு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். நான் தங்கியிருந்த ஹோட்டல் இது. இங்கிருந்து நம்ம துவாரகமாயி எவ்வளோ தூரம்னு பாருங்களேன். கரெக்டாக ஒரு நிமிஷம் கூட இருக்காது. நான் நடந்து போகிற தூரம் தான். இப்போ உங்களுக்கு கட் பண்ணாமே உங்களுக்கு காட்டுறேன். நம்ம ரேடிஷம் இது பேர். அங்கேருந்து அந்த முனை போய் திரும்பினோன்னு, அது முனையில் தெரியுதுங்களேன், அது திரும்பினோடனே நம்மளுடைய துவாரகமாய். நாம் எப்போ போனாலும் இந்த ஹோட்டலில் தான் தங்குவோம். ஹோட்டல் நீங்கள் நினைக்கிற 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் இல்லை, நார்மலான ஹோட்டல் தான். இப்போ பாருங்கள், நடந்து போகிறோம்ல, இது ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இது நம்ம துவாரகமாய்க்கு எந்த டைம் வேணாலும் போயிட்டு உட்காந்து கும்பிட்டுட்டு வரலாம். அவ்வளவு பக்கத்தில் இருந்தால் நம்ம எப்பவுமே ஹோட்டலில் இருப்பாருங்க. எதுக்கு திரும்பணும்னு கோயில் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் கூட இல்லை, அதிகபட்சமாக 50 செகண்டு தான். திரும்பும் போதே பாபாவோட கோபுரம் தெரியுதுங்களா? அது புகை வருது பாருங்க. துணியை எரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் புகை வருது பாருங்க, அதுதான் புகை. துணி எரிக்கிறாங்க. இங்கேருந்து கோயில் நடந்து போகிற தூரம். அதை பாருங்க. நான் 1:30 மணி 2 மணி வரைக்கும் இருந்துட்டு வந்து குளிச்சுட்டு திருப்பி ஆரத்தியை துவாரகமாயில போய் உட்காரணும்னு கிளம்பி வந்துட்டேன். பாருங்க, சாவடியெல்லாம் இப்போ தான் க்ளீன் பண்ணி திறந்து இருக்கிறாங்க. நான் வந்த தூரம் இதுதான் நம்ம ஹோட்டல்லேருந்து. நாம் எப்பயுமே அப்படி தான் வைக்கிறது, நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுடைய பிரார்த்தனைகள் அனுப்பிங்க. துவாரகமாய் திறந்தாச்சு. இதுக்கப்புறம் எல்லாமே உள்ளே வர ஆரம்பிப்பாங்க. இங்கே உள்ளே உட்காந்து பிரார்த்தனை பண்ணுறதுக்காக நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ காலியாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை நேற்று நிறைய கூட்டம், இன்றைக்கி மண்டேன்றதுனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. புகை நல்லா ஏறி துவாரகமாயில துணியை எரிக்கிறாங்க. அந்த புகை தான் இப்போ நம்ம அதை காலையில் எழுந்தோன்னே அதை சுவாசிச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. சுவாசிச்சுட்டு அதை நல்லா சுவாசிச்சுட்டு உள்ளே உட்காந்து உங்களுக்காக பிரார்த்தனை நடக்கும். எல்லாரும் தங்களுடைய கடமைகளை செய்யறதுக்கு துவாரகமாய் இந்த கட்டை எடுத்து போய் போடுறாங்க பாருங்க. இன்னும் கட்டை எடுத்து போய் போடுவாங்க. ஏன்னா இப்போ தான் எரிக்க ஆரம்பித்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு கட்டையாக. சாவடி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பக்கம் பெண்கள், அந்த பக்கம் ஆண்கள். இங்கே மட்டும் தான் ஆண் பெண் தனியாக பிரித்து விடுவாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ அழகாக இருக்குது. சாவடியில் ஆள் இல்லை, இதுக்கப்புறம் வருவாங்க. சுற்றி பாருங்க. 3:30 மணிக்கு ஆட்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இது மண்டபம், பின்னாடி இருக்கிற மண்டபம். இங்கேயும் ஆட்கள் யாருமே இல்லை. இந்த மண்டபத்தில் வந்து இங்கே பால் விற்பாங்க. 2 ரூபா டீ, 3 ரூபா பால்னு சமஸ்தான பால். அதை கொஞ்சம் சாப்பிட்டு போனால் கொஞ்சம் தெம்பாக இருக்கும் இந்த டைமில். உண்மையிலேயே அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். உங்களுடைய பிரார்த்தனைகள் அனுப்பி வைங்க. காலை தரிசனத்தை பாருங்கள். ஓம் சாய்ராம்.